வணக்கங்களுடைய வகைகள்ல அடுத்தது ஹஷ்யா இனாபா. வதலீலுல் ஹஷ்யதி கௌலுஹு தஆலா ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி. சூரா அல் பக்ரா ரெண்டாவது சூராவுடைய நூற்றி ஐம்பதாவது ஆயா. பயபக்திக்கு ஆதாரம் ஹஷ்யா என்று சொன்னால் பயபக்தி. அல்லாஹ் கூறுகிறான், ஃபலா தக்ஷௌஹும், அவர்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள், வக்ஷௌனி, எனக்கே நீங்கள் பயப்படுங்கள். அப்படி என்றால் இந்த பயம், ஹஷ்யா என்பது பயபக்தி என்பது ஒரு இபாதா, ஒரு வணக்கம். ஏன்னா அல்லாஹ் தாலா இதை குர்ஆனிலே நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அடுத்தது இனாபா. வதலீலுல் இனாபதி, அல் இனாபா அதாவது அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்த நிலையில திரும்புதல், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுதல் கட்டுப்படுவதின் மூலமா. இது ஒரு இபாதாங்கிறதுக்கு கவுலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய சொல்லில் ஆதாரம் இருக்கின்றது. வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹ், உங்கள் இறைவனின் பக்கம் திரும்பி விடுங்கள், மேலும் அவனுக்கே கட்டுப்படுங்கள். சூரா அஸ்-ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய ஐம்பத்தி நான்காவது ஆயா. அப்ப இதுல முதல் விஷயம் அல் ஹஷ்யா. இது ஒருவன் யாரை பயப்படுகிறானோ அவனுடைய மகத்துவத்தையும் பரிபூர்ணமான ஆற்றலையும் அறிந்து பயப்படுவதல். அப்ப அல்லாஹ்வுக்கு பயப்படுதல், இந்த ஹஷ்யா எப்படி வரணும்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை அறிந்து, அவருடைய உயர்வு, அவருடைய சிறந்த பண்புகள், அவருடைய ஆற்றல், அவருடைய பரிபூர்ணமான தன்மைகள், இதையெல்லாம் அறிவதின் மூலமா, அந்த இல்ம், அந்த அறிவின் மூலமாக இந்த பயம் வரும், அல்லாஹ்வை அறிந்ததுனால. ஆகவே அல்லாஹ் கூறுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, உண்மையில் அல்லாஹ்வின் அடிமைகளில் அறிவுடையோர் மட்டுமே அவனுக்கு அஞ்சுகிறார்கள். அதாவது இந்த அச்சம், இன்னம யக்ஷல்லாஹ, யக்ஷல்லாஹ்ன்னு சொல்றானே, இந்த இடத்துல ஹஷ்யாவை அல்லாஹ் சொல்றான். யார் அந்த ஹஷ்யாவோடு இருக்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய அடிமைகள்ல, மின் இபாதிஹி, அவனுடைய அடிமைகள்ல அல் உலமா, யார்? ஆலிம்கள்னு சொல்றான். அதாவது உலமா என்றால் யார்னா உண்மையிலேயே அல்லாஹுடைய மகத்துவத்தை அறிந்து, அவருடைய வல்லமையை அறிந்து, அவருடைய பண்புகளை அறிந்து அவனுக்கு அஞ்சுக்கக்கூடியவர்கள். இது சாதாரண அச்சத்தை போல இல்லை. கடவுள் அப்படின்னாலே ஒருத்தருக்கு அச்சம் வருதா, ஆனா அந்த அச்சம் வந்து உண்மையிலே ஹஷியா இல்லை, அது ஹவுஃபாக இருக்கலாம். ஓ, இறைவன் தண்டிக்கக்கூடியவன் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு ஹவுஃப் ஏற்படலாம். ஆனா ஹஷ்யாங்கிறது அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை அறிந்து பயப்படுதல். ஆகவே இந்த அறிவு, இந்த இல்மு உலமாவுக்கு இருக்கு. குர்ஆனை சுன்னாவை நன்கு அறிந்தவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை நன்கு அறிந்தவர்களுக்கு, tawheed ஐ நன்கு அறிந்தவர்களுக்கு, அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய ஹஷ்யா இருக்குல்ல, அதுதான் அந்த பயபக்தி தான் அல்லாஹ்வின் ஆற்றலையும் மகத்துவத்தையும் அறிந்து வரக்கூடிய பயபக்தி.
ஆகவே ஷேக் உசைமீன் ரஹிமகுல்லா குறிப்பிடுகிறாங்க, அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் அவனது பரிபூர்ணமான ஆற்றலையும் அறிந்தவர்கள் மட்டுமே அவனுக்கு அஞ்சுகிறார்கள். இத்தகைய அச்சம் சாதாரண அச்சத்தை விட வித்தியாசமானது. உதாரணமாக, ஒருவனை பற்றி அவன் நம்மை எதையும் செய்ய முடியும் என தெரிந்து அஞ்சினால் அது பயபக்தி. இதை தெரியாமல் அஞ்சினால் அது சாதாரண பயம். அவன் நினைச்சா எது வேணாலும் செய்திடலாம். இந்த தகுதியோட ஒருத்தரை நினைக்கணும்னா யாரை நினைக்க முடியும்? அல்லாஹ் மட்டும்தான் நினைக்க முடியும். அல்லாஹ் நினைத்தானே எதையும் செய்வான் அப்படிங்கிற அந்த பயம் வருது இல்லையா, அதுதான் ஹஷ்யா. இது அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சாதான் வரும். அப்ப அதற்குத்தான் அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள், உயர்ந்த வல்லமைகள் இதையெல்லாம் அறிந்தால் மட்டும்தான் இந்த ஹஷ்யா வரும். அப்ப உள்ளத்துல ஒருத்தருடைய உள்ளத்துல ஹஷ்யா வரணும்னா அவருக்கு அல்லாஹ்வுடைய tawheed ஐ பற்றி அறிவு இருக்க வேண்டும். ஆகவே அவர் உலமாவாக ஆக வேண்டும். அந்த tawheed ஐ பற்றி அறிவை ஒருவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக பெறுகிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அல்லாஹ்வை பற்றி ஹஷ்யா அதிகமாகும். ஆகவேதான் உலமாவை அல்லாஹ் தாலா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அடிமைகளிலே அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்கள் அல் உலமா, அறிஞர்கள் மட்டும்தான் என்று குறிப்பிடுகிறான்.